சுதந்திர போராட்ட காலத்தில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரிடத்திலும் சுதந்திர வேட்கையை விதைத்தவர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் என மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் புகழாரம் சூட்டியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் பாரத தேசத்தின் பெருமைமிகு விடுதலை போராட்ட வீரரான முண்டாசு கவிஞன் பாரதியாரின் பிறந்த தினம் இன்று என குறிப்பிட்டுள்ளார். தமது தேசபக்தி பாடல்கள் மூலம் சமூகத்தில் நிலவிய சாதிய பாகுபாடுகளை களைந்திடவும் நமது ஒற்றுமை ஒன்றே சுதந்திரத்திற்கான உரிய வழி என்றறிந்து மக்களை ஒன்றிணைப்பதிலும் பெரும் பங்காற்றியவர் என கூறியுள்ளார். தமது தமிழ் ஆற்றலை கொண்டு தலை சிறந்த தேசபக்தி பாடல்களை இயற்றியதுடன் தேச விடுதலைக்காக இடையறாது அவர் ஆற்றிய பணி ஒவ்வொன்றும் எக்காலத்திலும் அழியாமல் அவரது புகழை பரப்பிக்கொண்டே இருக்கும் எனவும் இணையமைச்சர் எல் முருகன் புகழாரம் சூட்டியுள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் உய்வகை காட்டும் உயர் தமிழுக்கு புதுநெறி காட்டிய புலவன் என கூறியுள்ளார். மொழி, நாடு, பெண் விடுதலை, பிற்போக்குத்தனங்கள் எதிர்ப்பு என தமிழுக்கும் தமிழ் சமூகத்திற்கும் இந்திய திருநாட்டின் விடுதலைக்கும் தொண்டு செய்த பாரதி வாழ்க என குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் என்ற வரிகளை உச்சரிக்கும் போதே நமக்குள் விடுதலை வேட்கையையும் சுயமரியாதை உணர்வையும் ஏற்படுத்தியவர் பாரதி என குறிப்பிட்டுள்ளார்.